வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், பத்து நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் அஞ்சாம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு திரும்பி நிஃப்டி கீழே இறங்கியிருக்கு. கார்த்தால ஐம்பது பாயிண்ட் ப்ளஸ் ஓப்பன் ஆச்சு, திரும்பி இருபத்தஞ்சு பாயிண்ட் டவுனு. நேற்று டாக்டர் ரெட்டிலாம் வாய்ப்பு கொடுத்தது, நாட்கோலாம் வாய்ப்பு கொடுத்தது, கர்நாடகா பேங்க் வாய்ப்பு கொடுத்தது, மணப்புரமும் வாய்ப்பு கொடுத்தது. இதெல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். பேங்க் நிஃப்டி முப்பத்தஞ்சு பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. ஆனால் எவ்வளோ நேரம் இருக்குன்னு தெரியாது. கோல்டு கொஞ்சம் ஏறுற மாதிரி இருக்குது, மேலேயும் கீழேயும் போகுது கோல்டு. பட் கோல்டு ஸ்டேபிளாக இருக்குங்கிறது எனக்கு சந்தேகமே இல்லை. ஏன்னா அமெரிக்காவில் பேரோல் ரிப்போர்ட்டு, மேனுஃபேக்சரிங் இண்டெக்ஸு எல்லாமே கிளியராக சொல்லுது, அமெரிக்கன் எக்கானமி இறங்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபைனலாக ஒன்றரை வருஷம் நம்ம வெயிட் பண்ணது நடந்துருச்சு. அந்த ஒன்றரை வருஷம் நடந்ததில் மார்க்கெட்டு இப்போ தான் ரியாலிட்டி பார்க்குது. ரியாலிட்டி என்னென்னா, இந்த வாட்டி ரிசெஷன் வந்துருச்சுன்னா உடனே இன்சென்டிவ் கொடுக்க முடியாது. இன்சென்டிவ் கொடுத்தா இன்ஃப்ளேஷன் உடனே திரும்பி பற்றிக்கும். அதனால் இது மெதுவாக தான் சரி பண்ணணும். அதே மாதிரி அமெரிக்கா ப்ரொடெக்ஷனிஸ்ட் ஆகிடுச்சு. குளோபலைசேஷனுங்கிறது ஒரு டவுன்வர்ட் ட்ரெண்டில் இருக்குது. என்ன விஷயம்னா, நிப்பான் ஸ்டீல் அப்படிங்கிற ஜாப்பனீஸ் கம்பெனி யூஎஸ் ஸ்டீலை வாங்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. எல்லாம் வாங்கின போது பைடன் இதை வாங்கக்கூடாது, ரிஜெக்ட் பண்ணிட்டார். கமலா ஹாரிஸும் முன்னாடியே ரிஜெக்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நிப்பான் ஸ்டீல் வந்து யூஎஸ் ஸ்டீலை வாங்குறது ரிஜெக்ட் ஆகிடுச்சு. அதே சமயத்தில் சைனா வந்து ஸ்டீலை பயங்கரமாக டம்ப் பண்ணுறான். ரெக்கார்ட் எக்ஸ்போர்ட்ஸ் இருக்குன்னு ஒரு நியூஸ் வந்துருச்சு. அமெரிக்காலேயும் ஸ்லோ டவுன், சைனாலேயும் ஸ்லோ டவுன். அப்போனா நம்ம எக்ஸ்போர்ட்டும் ஸ்லோ டவுன். நம்ம ஊரில் வந்து கச்சா எண்ணெய் விலை ஃபோர்டீன் மந்த் லோ கிட்ட வந்துருச்சு. வரலாறு காணாத அளவு லோ. பதினாலு மாதம் லோ வந்தாலும் உங்கள் பெட்ரோல் பில்லு லோ ஆக மாட்டேங்குது, டீசல் பில்லு லோ ஆக மாட்டேங்குது. கார்ப்பரேட் டேக்ஸு கம்மியாக கட்டுறதுக்கு நீங்கள் பெட்ரோலும் டீசலும் ஜாஸ்தி கட்டிகிட்டு இருக்கீங்க. இது மாதிரி ஆல் டைம் லோவில் இருக்கும்போது எல்பிஜி விலை குறையணும், அட்லீஸ்ட் ஏறாமல் இருக்கணும். கமர்ஷியல் சிலிண்டர் விலையை ஏற்றிருக்காங்க. யார் பிக்கஸ்ட் கமர்ஷியல் கேஸ் மேனுஃபேக்சர்னு உங்களுக்கு தெரியும். இதை பற்றி கவர்மெண்ட் கண்டுக்காது. பட் கச்சா எண்ணெய் ஃபோர்டீன் மந்த் லோ அறுபத்தி ஒம்பது டாலர் கிட்டே இறங்கிடுச்சு. இதே மாதிரி இருக்கும்போது பணக்காரன் பணத்தை வெளில எடுத்துக்கிட்டே போகிறான், எஸ்பெஷலி எஃப்ஐஐ. நான் இந்த பிரசாதை பற்றி சொன்னேன், டார்வினை பற்றி சொன்னேன். அதோட கிளியர் இண்டிகேட்டர் உங்களுக்கு இண்டெக்ஸில் தெரியுது. இது ரூபா இண்டெக்ஸில் நேற்று ருப்பி காப்பாற்றப்பட்டது ஆர்பிஐயால். இன்னைக்கு காத்தால ஓப்பனிங்கே எயிட்டி த்ரீ நைன்ட்டி செவனில் நான் பார்த்தேன். சரி, எயிட்டி த்ரீ நைன்ட்டி செவனுங்கிறது மூணு பைசா டவுனு, ஆர்பிஐ வரும். சரி, அதனால் இது நீட் ஃபார்முலா. நம்ம பெட்ரோல் டீசலில் வரி கட்டுவோம். கமர்ஷியல் சிலிண்டருக்கு நம்ம ஹோட்டல் சிறு தொழில் வைக்கிறவன், முறுக்கு சீடை தட்டை பண்ணுறவன் தான் கமர்ஷியல் சிலிண்டர் வாங்குவான். அவன் வந்து பணம் கொடுப்பான். ஆர்பிஐ எஃப்ஐஐக்கும் ஹெச்என்ஐக்கும் எக்ஸிட் ரூட் க்ளீனாக போட்டு கொடுக்கும், ப்ரொடெக்ட் பண்ணும். நல்ல ஸ்கீமு. நம்மளும் அந்த ஸ்கீமில் சேர்ந்துட்டோம். ஏன்னா நம்ம வந்து கரெக்டாக நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா கோல்டை வாங்கி சேஃப்டி ஆகிருப்பீங்க. கோல்டு ஏறுறது நிச்சயம். அது ஏன் நம்ம சொல்கிறோன்னா, இப்போ ஒம்பது கேரட் கோல்டு நிறைய ஜுவல்லர் விற்க ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா இருபத்தி ரெண்டு கேரட் யாராலையும் வாங்க முடியல, பதினெட்டு கேரட் யாராலையும் வாங்க முடியல, ஒம்பது கேரட் கோல்டு வாங்க ஆரம்பிச்சிட்டான். இந்த ஒம்பது கேரட் கோல்டோட குவாலிட்டி சரியாக இல்லாதனால அதையும் ஹால்மார்க் பண்ணுங்கன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லுது. ஸோ இப்போ fourteen, eighteen, twenty two, twenty, twenty three, twenty four வரைக்கும் எல்லாத்தையும் நீங்கள் ஹால்மார்க் பண்ணணும்னு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சொல்லிடுச்சு. ஸோ எவ்வளோ தங்கம் இருக்குன்னு இப்போ எல்லாருக்கும் தெரியும். ஹால்மார்க் இல்லாமல் ஒரு பெரிய ஜுவல்லர் விற்றா பெரிய ப்ராப்ளம் ஆகிடும். ஸோ இது தெளிவாகிடுச்சு. அதனால எல்லாரும் நினச்சாங்க வெள்ளிக்கு உடனே ஷிஃப்ட் ஆகிடும்னு. நான் உங்கள்கிட்ட பல தடவை சொன்னேன், வெள்ளிக்கு அது உடனே ஷிஃப்ட் ஆகாது, ஷிஃப்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கேரட்டு குறையும்னு. சடனாக பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா வந்து second largest consumer of gold இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. எழுநூற்றம்பது டன் அஃபிஷியலாகவே கன்சியூம் ஆகும்னு நினைக்கிறாங்க. அன்அஃபிஷியலாக இந்த வருஷம் இப்போ இது குறைக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஆயிருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா சடனாக ஒரு நாளைக்கு தங்கமயில் வந்து நைன் பர்சன்ட் டவுன் ஆச்சு. எந்த நியூஸும் ஒன்றும் கிடையாது. அதுக்கு முன்னாடி நாள் ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கு போய் ஆல் டைம் ஹை போச்சு. இது பேசிக்கலி வேல்யூவேஷன் ரொம்ப ஹையாக இருக்கும். சில பேர் வந்து விற்றுருப்பாங்க. செயின் ஸ்நாச்சிங் இன்சிடெண்ட் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் ரிப்போர்ட் ஆனதே nine thousand two seventy eight. Twenty three twenty ஃபோரில் இன்னும் ஏறி இருக்கும். ஏழாயிரம் இருந்தது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில், nine thousand two seventy eight வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில். இது ரிப்போர்ட் ஆகி எஃப்ஐஆர் போட்டது. எஃப்ஐஆர் போடாமல் அப்படியே போலீஸ் திரும்பி அமிச்சதெல்லாம் வந்து எவ்வளோன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, ரீட்டைலர்ஸ்லாம் ஒம்பது கேரட் கோல்டு விற்கிறாங்க. ஸோ that மக்கள் போடுறாங்க. நிறைய பேர் கவரிங் நகையும் போடுறாங்க. அதனால் இது வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஹால்மார்க்கு கம்பல்சரி ஆச்சுன்னா ரீட்டைலர்ஸுக்கும் நல்லது, கன்சியூமருக்கும் நல்லது. இது இம்பார்ட்டன்ட் நியூஸு தங்கத்தை பற்றி. மெர்க்யூரின்னு ஒரு எஃப்ஐஐ அவன் என்ன சொல்கிறான்னா, நான் சொல்கிறதே தான் சொல்கிறான். நிஃப்டி வேல்யூவேஷன் ரொம்ப ஹையாக இருக்குது, பத்து வருஷம் ஆவரேஜே ஹையாக இருந்தது, அந்த ஆவரேஜோட ஜாஸ்தியாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஆனால் ஒரே ஒரு சில்வர் லைன், அதையும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். பேங்க்கு வந்து டெபாசிட் இல்லாததுனால ப்ரெஷரில் இருக்குதுன்னு சொல்கிறான். அதில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கலாம்னு சொல்கிறான். உங்களுக்கு நான் ஆல்ரெடி இண்டஸ்இண்ட் பேங்க்கோட கதையை பேசிட்டேன். கர்நாடகா பேங்க்கு, ஃபெட்ரல் பேங்க்கு, ஐடிஎஃப்சி பேங்க்குன்னு வரிசையாக ஒரு பட்டாஸ் லிஸ்ட் வச்சுருக்கீங்க. இறங்க இறங்க இந்த பட்டாஸ் லிஸ்ட்டை கவனிங்க. அதே தான் அவனும் சொல்கிறான். அவர் இன்னொன்று சொல்கிறார், ஆட்டோ வீக்காக இருக்குது, அதனால் அங்கேயும் ஹோப் இருக்குன்னு. என்னோட கணக்கு ஆட்டோ வீக்காக இருந்தாலும் வேல்யூவேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, எக்ஸப்ட் மாருதி. மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா நல்ல ஸ்டாக்கு தான். ஆனால் என்ன ப்ராப்ளம்னா கடன் நிறைய இருக்குது. அண்ட் அது ஹோல்டிங் கம்பெனியாக ஆட்டோமொபைல் கம்பெனியான்னு தெரியல. ஹோல்டிங் கம்பெனியை தனியாக பிரிச்சுட்டு ஆட்டோமொபைல் தனியாக பண்ணிட்டான்னா நம்ம ஆட்டோமொபைலை கன்சிடர் பண்ணலாம். இந்தியா தான் குளோபலியே மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் மார்க்கெட்டுன்னு. உடனே நாளைக்கே விழுமான விழாது. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட்டை நிறைய காசு இருக்குது. நீங்கள் காசை கொடுத்துருக்கீங்க. நீங்கள் கொடுத்த காசை வச்சு வெளிநாட்டுக்காரனுக்கும் ஹெச்என்ஐக்கும் டாட்டா சொல்கிற நேரம் இது. அதனால ஆர்பிஐ ஃபெசிலிட்டேட் பண்ணிகிட்ருக்கிறான் டாட்டாவை. அதாவது நம்ம ரத்தன் டாட்டாவை இல்லை, டாட்டான்னு காட்டுற டாட்டாவை. ஸோ இதுதான் இன்றைக்கி இருக்கிற மெயின் மார்க்கெட் நியூஸு. நாட்கோவில் ரெண்டு நியூஸ் வந்துடுச்சு. அனிமல்லேருந்து ஹியூமனுக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதும், சில டிஷ்யூஸை வந்து லேப்லேயே க்ரோ பண்ணி ஹியூமனுக்கு கொடுக்கறதும், இந்த ஃபயர் அது மாதிரி இன்சிடெண்ட்லலாம் வேறு ஸ்கின்னை போட்டு டிஷ்யூ கிராஃப்ட் பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு கம்பெனி அங்கே ரிசர்ச் பண்ணிகிட்ருக்குது. அந்த கம்பெனியில் நாட்கோ நேற்று எட்டு மில்லியன் டாலரை இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ஷேரை வாங்கியிருக்கிறான். அந்த கம்பெனி வருமா வராதான்னு தெரியாது. எட்டு மில்லியனுங்கிறது வெறும் அறுபத்தஞ்சு கோடி ரூபா அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. இந்த கம்பெனி பேர் இ ஜெனிசிஸ். இந்த கம்பெனிக்கு ஒரு பெரிய சிறப்பு இருக்குது. ஆல்மோஸ்ட் செத்து போயிடுவான்னு தெரிஞ்ச ஒரு டயபெட்டிஸு, கார்டியோ, கிட்னி எல்லாம் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு பன்னியோட கிட்னியை எடுத்து அவருக்கு ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஒரு பத்து நாள் ஹாஸ்பிட்டலில் ஃபுல்லாக ரிக்கவர் ஆகி வீட்டுக்கு போனார். ஒரு மாதத்தில் அவர் போயிட்டார். அந்த கிட்னினால் போகல. பட் இது ஃபஸ்ட்டு டைம் ஒரு லிவிங் பேஷண்ட்டுக்கு பன்னியோட கிட்னியை அடாப்ட் பண்ணி பண்ணது இஜெனிசிஸ். அந்த கம்பெனியில் ஒம்பது பர்சன்ட்டோ ஏதோ ஒரு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கரெக்டாக தெரில, அந்த கம்பெனியை வாங்கிட்டாங்க. இவங்க ஜீன் எடிட்டிங் பண்ணுற கம்பெனி. இந்த ஜீன் எடிட்டிங் வந்து இவங்க கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டுக்காக வாங்கலை, கேன்சர் ட்ரீட்மெண்ட்டில் ஜீன் எடிட்டிங் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஜீன் மூலமாக தான் இன்றைக்கி கேன்சரை நிறைய இடத்துல க்யூர் பண்ணுறாங்க. அந்த ரிசர்ச்சில் யூஸ் ஆகுங்கிறதுனால தான் இவங்க அவன் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு இருக்கிறான். அதே சமயத்தில் டப்ரெக்டா அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் ட்ரக்கு வந்து நொவார்டிஸ் வந்து கேன்சருக்காக பண்ணுறாங்க. அந்த கேன்சரை பேட்டன்ட்லேருந்து போக போகிறது. ஃபஸ்ட்டு ஃபைலில் ஆல்ரெடி நாட்கோ போட்டுட்டாங்க. என்றைக்கு அந்த ட்ரக்கு எக்ஸ்பயர் ஆகிறதோ ஆறு மாதத்துக்கு எக்ஸ்க்ளூசிவாக கிடைக்கும். அந்த ஆறு மாதத்தில் நல்ல காசு பார்ப்பாங்க. ரிவாமெண்டு போயிடும். அடுத்தது என்ன வரும்னு கேட்கும்போது எங்கள்கிட்ட பல பைப்லைனில் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதில் இது ஒன்று. One thousand fifty six crores யூஎஸில் சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் இவங்க முந்நூறு நானூறு கோடி எடுத்தால் கூட நல்ல விஷயம். அதுதான் நாட்கோவோட நியூஸு. டாக்டர் ரெட்டியில் சில ஐபோப்ரூஃபின் மாத்திரைகளை அமெரிக்காவில் ரீகால் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது வந்து மேனுஃபேக்சரிங் டிஃபெக்டிவாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கிறதுனால டாக்டர் ரெட்டியும் பண்ணியிருக்காங்க. நம்ம கன்சிடர் பண்ணாத லூப்பினோட மாத்திரையும் வெளில எடுத்திருக்காங்க. ரிலையன்ஸ் வந்து ஒரு பெரிய news, one is to one bonus கிடைக்கும். That is record date announce பண்ணுவாங்க. உங்கள்கிட்ட ஷேர் இருந்தால் வச்சுக்கோங்க. இது ஆறாவது போனஸ்ஸு. அதில் என்ன சொல்கிறாரு, ஒரு ரெண்டு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. மூவாயிரத்து அறநூறு கோடி எடுத்து நாங்கள் பேட்ரியில் இறங்குவோம் அப்படின்னு இப்போ சொல்லியிருக்காங்க. இன்றைக்கே அமர் ராஜா விலை புஷ்ஷுன்னு கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. எப்படிலாம் குயிக்காக பேட்ரி போட்டு ரிலையன்ஸ் பேட்ரிலாம் விற்றுறாரு. பட் அமர் ராஜா வைர ஊசின்னு நான் சொன்னதுனால ஒரு கரெக்ஷன். அதுக்கப்புறம் அவங்க பொண்ணு சூப்பராக வந்து கன்சூமர் பிஸ்னஸை கவனிக்கிறதாகவும் அதில் நாலாயிரம் கோடி போட்டு மற்ற புது ப்ராஜெக்ட்ஸ்லாம் டெவலப் பண்ணி நாங்கள் ஐடிசி, பிரிட்டானியா, நெஸ்லே எல்லாம் ஒரு கை பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த சமயத்தில் என்ன இருக்கிறதுனா, பிரிட்டானியா ஒரு காலத்தில் நம்ம கன்சிடர் பண்ண ஸ்டாக்கு, கிஷ்லே ஃபுட்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி, அவங்க வந்து நார்த் ஈஸ்ட் இந்தியாவில் வந்து பல பிஸ்கெட்டு, ஸ்நாக்ஸு, நூடுல்ஸ் இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு நூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே சேல்ஸ் நடந்துகிட்ருக்கிற கம்பெனி. அதை பிரிட்டானியா வாங்குறதா செய்திகள் சொல்லுது. இது வந்து வாங்கிட்டாங்கன்னா பிரிட்டானியாவுக்கு நூடுல்ஸ் அண்டு அதர் ஏரியாவில் ஒரு என்ட்ரி கிடைக்கும். ஓலாவை ஐபிஓவே போடாத என்னங்க, நிறைய பேர் போட்டீங்க. லாட்ரி அடிச்சுது, ஹண்ட்ரட் பர்சன்ட் லிஸ்டிங் கிடச்சிது, வெளில வந்துருங்கன்னு சொன்னேன். கடைசியாக ஒரு மூணு நாலு நாளைக்கு மேலே ஸ்ட்ரெயிட்டாக அடி வாங்கிட்டே இருக்குது ப்ரைஸு. ஆல்ரெடி முப்பத்தஞ்சு பர்சன்ட் கீழே விழுந்துருச்சுங்கிறாங்க டீமு. தயவு செஞ்சு உங்கள்கிட்ட இருந்தால் கொடுத்துருங்க, மாட்டிக்காதீங்க. டிஎம்பி தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் நம்ம கன்சிடர் பண்ண பேங்க்கு. அதில் ஒரு நற்செய்தி, நாயர்னு ஒருத்தரை வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து பிடிச்சின்னு வந்து போட்டிருக்கிறாங்க. இது ஆர்பிஐ ஃபோர்ஸ்டாக பண்ணது, நல்ல விஷயம். அவர் முப்பது வருஷத்துக்கு மேலே ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலே இருந்தார். பல துறைகளில் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அவரோட பிக்கஸ்ட் சக்ஸஸ் வந்து என்பிஏ பத்து பர்சன்ட் இருந்த எஸ்பிஐ நாலு பர்சன்ட் ஆக்கினார். அதனால் பேங்க் நல்லா பண்ணுங்கிற நம்பிக்கை நம்மளுக்கு இருக்குது. மூணு நாலு நாளாக விலை கொஞ்சம் ஏறிட்டுருக்கு. பட் தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் சரியாகணும்னா அந்த கேஸு செட்டில் ஆகணும். அது ஆற வரைக்கும் ரொம்ப பெரிய வேல்யூவேஷன்ஸ் கிடைக்காது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.